Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லஞ்ச் recipe. பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து வரதுக்கு ஒரு சூப்பரான lemon rice, அது நம்ம வெஜிடபிள் வச்சு பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இதில் நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வச்சுருக்கேன், பச்சை வேர்க்கடலை. அதை முன்னே வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வறுபட்டுருச்சு. இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு வச்சுருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இது செவக்கட்டும். இப்போ இது பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. நான் இப்போ அரை டீஸ்பூன் கடுகு வச்சுருக்கேன், அதை பொரியட்டும். இப்போ கடுகு பொரியுது. நான் ஒரு 3 பச்சை மிளகாய் அந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். ஒரு பெரிய வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ காய்கறி சேர்த்துலாம். நான் கொஞ்சமாக பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். ஒரு 4 பீன்ஸ் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு சின்ன கேரட். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் இதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன், அப்போ சீக்கிரம் வதங்கிரும். நான் கொஞ்சமாக பெருங்காய பொடி வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். இப்போ ஓரளவுக்கு காய் வதங்கிருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஏன்னா இன்னும் இப்போ போட்டோம்னா தான் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். முதல்ல போட்டோம்னா ரொம்ப குடமிளகாய் வெந்த மாதிரி இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ காய் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. நான் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுறேன்.
இப்போ பாருங்கள், ஒரு பெரிய lemon இந்த மாதிரி புழிஞ்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் ஏற்கனவே வேக வச்ச சாதத்தை போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சோண்டு நான் மல்லி இலை போட்டு மிக்ஸ் பண்ணால் நம்ம vegetable lemon rice ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.